ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவ் அவர்களுடைய அஷ்டவக்ர கீதையினுடைய விளக்க உரைய விளக்க உரையிலிருந்து நன்றி உணர்வு உங்களுடைய இயல்பானது அப்படிங்கிறத பத்தி சொல்றார். நீங்க மத் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மற்றவங்க நீங்க காரணம் சொன்னீங்கன்னா அது ஒரு பெரிய கோழை செயல் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு வர்ற துன்பம், துயரங்கள், பிரச்சனைகளுக்கு யார் காரணம்னா நீங்க தான் காரணம். ஸோ இதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது முதல் படி. ரெண்டாவதா என்ன சொல்றான்னா, நன்றி உணர்வோட இருக்கணும். எது எதுக்கெல்லாம் நன்றி உணர்வு இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, எது எது அப்படிங்கிறது இல்லை. நன்றி உணர்வு என்பது உங்களுடைய இயல்பானது, நீங்க உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது. அது எப்படி ஒரு ஒரு மின்சாரம் இருக்கு, ஒரு பல்பு ஒளிருது அப்படின்னம்னா ஒரு சுவிட்சை போட்டோம்னா அது வழியா மின்சாரம் பாய்ந்து அந்த ஒளி ஏற்படுற மாதிரி உங்களுடைய இயல்பாவே அந்த இருக்கணும். அது கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த ஒளி வந்து ஆஹ் மின்சாரம் பாய்ந்து அந்த கரண்ட் வந்து அந்த கம்பி முழுவதும் இருப்பது போல உங்களுடைய நன்றி உணர்வு என்பது உங்களுக்குள்ளே இயல்பானதாக இருந்து வெளிப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எது எதுக்கெல்லாம் நன்றி உணர்வு? ஒரு ஒரு டெய்லர் இருக்காங்க, நல்லா நமக்கு சட்டை தச்சு கொடுத்தாங்கன்னா அதுக்கு நன் நம்ம நன்றி உணர்வுகளா நன்றி உள்ளவர்களா இருக்கணும். அது போல இந்த கரண்ட் இருக்கு, இபி சர்வீஸ் பண்றவங்களா இருக்கட்டும். ஸோ எந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயுத பூஜை அப்படின்னு நடக்கும் இல்லையா? ஆயுத பூஜையில அவங்க யூஸ் பண்ற அருவாள், கத்தி, ஸ்பேனரு, இந்த மாதிரி அவங்க டூல்ஸுக்கு எல்லாமே, பஸ்ஸு, இந்த மாதிரி எதுக்கெல்லாம் மாலை போட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நன்றி உணர்வை அந்த ஆஹ் உபகரணங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நன்றி உணர்வு என்பது என்ன, தன்னாலே வெளிப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல ஒரு கதை இருக்கு. எப்படின்னா, ஒரு குரு சிஷ்யன் ஒருத்தங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன, ஒரு கிராமத்துல இருந்து ஒரு சின்ன குடிசையில இருந்துட்டு அவங்க அந்த ஊர்ல இருக்க மக்களுக்கெல்லாம் சில உபதேசங்கள்லாம் செஞ்சு சில சேவைகள்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரியா இருக்கக்கூடிய காலத்துல ஒரு நாள் பெரிய ஒரு புயல், காற்று, மழை வந்து அந்த குடிசையை வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுல இருக்கிற ஒரு சின்னூண்டு சிறிய பகுதி, அவங்க உட்கார்ந்துக்கிற அளவுக்கு மட்டும் சிறிய பகுதி மட்டும் இருந்தது. வந்து பார்க்கும்போது அந்த சிஷ்யனுக்கு வந்து ரொம்ப கோபமாயிருச்சு. இறைவனுக்கு கருணையே இல்லையா? ஸோ நாங்க உங்களுடைய வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாம் ஊர்ல இருக்க மக்களுக்கெல்லாம் நல்ல சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க வந்து மழை காலத்துல அல்லது ஒரு ரெஸ்டா இருக்கிற நேரத்துல வந்து தங்கி இருக்கக்கூடிய ஒரு குடிசையும் இப்படி அடிச்சு போய் அடித்து போயிட்டது. இறைவனோட குருவை பார்த்து சொல்றாரு, இறைவனோட குழந்தைன்னு நான் சொல்றேங்க, குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா இறைவன் தாங்குவாரா? குழந்தைக்கு இந்த மாதிரியான கெடுதல் தான் பண்ணுவாரா? இது கடவுளே கிடையாது அப்படி இப்படின்னு ரொம்ப கோபத்தில் ஆளானான். ஸோ அப்போ வந்து என்ன, குரு வந்து சந்தோஷத்துல எள்ளி நகை தன்னோத்துல என்ன பண்ணாராம், மிதந்தாராம், பஜனைகள் பாடினாராம். என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய புயல் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனா கூட நாங்க வந்து உட்கார அளவுக்கு ஒரு சிறு பகுதியாவது விட்டு வைத்திருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி ஒரு நன்றி உணர்வோட அந்த கடவுளுக்கு என்ன பண்ணாராம், ஒரு நன்றியை தெரிவிச்சு ஆனந்த களியாட்டம் ஆடினாராம். ஸோ அப்போ என்னன்னா, நன்றி உணர்வு என்பது என்ன, எங்கெங்கெல்லாம் இருக்குதோ இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்ணுவோம், நன்றி உணர்வை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் எதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னம்னா, ஒரு தேவை, இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், அவங்களோட செயலை முயற்சிகளை குறைத்து மதிப்பிடுறோம். இப்ப ஏதாவது ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னம்னா, இதை நான் கூட தான் செஞ்சிருவேன், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி அவங்களோட செயல்களை குறைத்து மதிப்பிடும் போதுதான் நன்றி உணர்வு நமக்குள்ள மதி மிதிக்கப்படுகிறது, நன்றி உணர்வு இல்லாமல் போய்விடுகிறது. அப்படி இல்லாம என்ன பண்ணோம், உங்களுடைய இயல்பாவே வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எதற்கெல்லாம் நீங்க நன்றி உணர்வோடு இருக்கணும். இந்த பூமியில பிறந்திருக்கீங்க, நம்ம பாரத நாட்டுல பிறந்திருக்கீங்க, இதுவே நீங்க எத்தியோப்பிலோ அல்லது வங்காளதேசிலோ பிறந்திருந்தீங்க அப்படின்னம்னா எப்படி இருந்திருக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அங்க உணவுக்கும் மருத்துவத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுவே நீங்க ஒரு மீனாவோ நண்டாவோ பிறந்திருந்தீங்க அல்லது ஒரு ஆடாவோ அப்படி பிறந்திருந்தீங்க அப்படின்னம்னா அவங்க எப்போ உங்களை வந்து எடுத்துட்டு போய் கூண்டுல அடைச்சு வெட்டுவாங்க, கசாப் கடைக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அந்த காப்பாத்திக்கணுங்கிற எந்த ஒரு சுதந்திரமுமே அந்த மிருகங்களுக்கு கிடையாது. பிடிச்சு வறுத்து சாப்பிட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஸோ ஆனா நம்ம மனிதனா பிறந்த நமக்கு வந்து என்ன ஒரு நுட்பம் இருக்கு, ஒரு அறிவாற்றல் இருக்கு, ஒரு கேட்கும் திறன் இருக்கு, பார்க்கும் திறன் இருக்கு, குரல்கள் நல்ல குரல் வளம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம என்ன பகுத்தாராயக்கூடிய ஒரு அறிவு திறன் இருக்கு. ஸோ கிரகி எல்லாத்தையும் கிரகித்து கொள்ளக்கூடிய குறை ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவு இருக்கு நமக்கு. அப்போ என்ன சொல்றாரு அஷ்டாவக்ரர்னா, வாழ்க்கையில நன்றியுடன் இருக்கிறதுக்கான கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் தேடி சென்று நீங்க நன்றி சொல்லுங்க. அப்பொழுதுதான் நீங்க உங்களுக்குள்ள முணுமுணுக்க மாட்டீங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய துயரங்கள் துன்பங்கள்லாம் மறைந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. நன்றி உணர்வு உங்களுடைய இயல்பானதாக ஆக்கி கொள்ளுங்கள். எதையுமே நீங்க குறைத்து மதிப்பிடாதீங்க. எவரையுமே நீங்க குறைத்து செயல்களை குறைத்து மதிப்பிடாம இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த நன்றி உணர்வு மீண்டும் மீண்டும் பெருகும். மீண்டும் மீண்டும் நன்றி உணர்வு பெருகும்போது உங்களுடைய முணுமுணுப்புகள் குறையும். நீங்க வந்து என்னவா இருப்பீங்க, உங்களுடைய துக்கம் துன்பம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறார். Thank you. Jai Gurudev. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.